Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறது மாங்காய் ஊறுகாய். இந்த ஃபஸ்ட்டு இதுலேயே நீங்கள் பாருங்கள், நான் எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ நீட்டாக இந்த மாங்காய் வெட்டி வைக்கேன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வெட்டியிருக்கேன். உண்மையை சொல்லணும்னா அந்த மாங்காய் வந்து வெட்டும் போச்சுல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் நான் ட்ரை பண்ணி வெட்டியிருக்கேன். வீடியோ வந்து ஃபாஸ்ட்டு பண்ணி போட்டிருக்கோம், தாக்கி இந்த வெட்டுறதுலேயே டைம் வேஸ்ட் ஆகாமல் நீட்டாக க்ளீனாக பண்ணதுக்கு. எங்கள் சேனலு பார்க்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி டெய்லி நியூ வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். இப்படி நீட்டாக வெட்டணும் நாங்கள். நீங்களும் அதே மாதிரி மாங்காய் ஊறுகாய் பண்ணதாக இருந்துச்சுன்னா இப்படி நீட்ட நீட்டமாக வெட்டி வேறு குட்டி குட்டியாக வெட்டிடுங்க. கண்டிப்பாக தோடோடு பண்ணுங்கள். தோடை இந்த சனைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு வெட்டும் போச்சில், ஆனாலும் நாங்கள் ட்ரை பண்ணி வெட்டிட்டோம். நீங்களும் இதே மாதிரி நீட்டாக க்ளீனாக வெட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கிடுங்க ஃபஸ்ட்டு மாங்காவை. இந்த மரத்துலேருந்து பறித்த உடனே இல்லைன்னா கடையிலேருந்து வாங்கினோடனே டைரெக்ட்லி பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்துல 2 டைம்ஸாவது வாஷ் பண்ணுங்கள். அதுக்கடுத்துல நீங்கள் க்ளீனாக வெட்ட ஆரம்பிங்க. வெட்டின பிறகு நல்லா ஊற போடணும் தண்ணிக்குள்ளே. இப்போ நல்லா வெட்டுதோம் நாங்கள். ஏன்னா ஒரே ஒரு மாங்காய் தான், ஆனால் நல்லா பெரிய மாங்காயாக இருக்கிறதுனால நம்மளுக்கு நிறையா வெட்டுறதுக்கு நிறையா கிடச்சிருக்கு. நாங்கள் இது ஒரு 5 பேர் வச்சு ஒரு 5 நாள் வச்சு தின்னோம் ஊறுகாவை, ஒரு மாங்காயை. அதே மாதிரி நீங்களும் ஒரு மாங்காயிலே பண்ணலாம். ஒரு பெரிய மாங்காய் இருந்துச்சுனாலும் நீங்கள் ஈஸியாக அழகாக வெட்டி ஒரு பவுல் எடுத்து அதை க்ளீன் பண்ணி நல்லா வெட்டி அந்த பவுலில் தட்டியாக தனியாக எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம பவுலில் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ அந்த கட் பண்ணி எடுத்ததை, கட் பண்ணின மாங்காவை நல்லா தண்ணியில் நல்லா கழுவிக்கிடுங்க. 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் நல்லா கழுவுங்க, ஏன்னா ரொம்ப அழுக்கு இருக்கும். நல்லா தண்ணியில் கழுவுங்க. மாங்காய் ஊறுகாய் பண்ணும் போச்சுல எத்தனை வாட்டி கழுவுதீங்களோ அத்தனை வாட்டி நல்லது.
இப்போ நம்ம கழுவியாச்சு. நீங்கள் இப்போ ஸ்டவ்வும் ஆன் பண்ணிக்கிடுங்க. அதனால ஒரு பேன் இல்லை தவா ஏதாவது ஒன்று வச்சுருங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சோறு வெந்துட்டுருக்கு. இந்த சோறு கூட மாங்காய் ஊறுகாய் வச்சு தின்னிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் இந்த தயிர் சாதம் இல்லைன்னா தயிர் குழம்பு, மோர் குழம்பு அது கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை கூட கடுகு போடணும். இந்த நல்ல எண்ணெய் போடணும் ஃபஸ்ட்டு. நல்ல எண்ணெய் போட்ட பிறகு கடுகு, அதுக்கடுத்தால வெந்தயம், இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கிண்டணும். இதெல்லாம் பண்ண முடிச்சுன்னா நீங்கள் வந்து அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைங்க, இல்லை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஜஸ்ட் நீங்கள் வறுக்கணும். நல்லா வறுத்துக்கிடுங்க. இதில் வந்து நீங்கள் என்ன போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு இந்த இது வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதனால நீங்கள் நல்லா வறுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் இவ்வளோ க்ளீனாக வறுக்கோம். வறுத்தாச்சு. இப்போ மிக்சியில் அரைக்கிறதுக்காகவே நாங்கள் மிக்சி கப்பில் அவ்வளோத்தையும் அள்ளி போடுறோம். இப்போ மிக்சியில் அரைக்கிறோம். நல்லா நல்லா பட்டு போல் இல்லைனாலும் ஓரளவு நல்லா ஓரளவு அரைங்க. நீங்கள் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு நான் இப்போ காமிக்கிறேன். நல்லா அரைங்க ஓரளவு. இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு காமிக்கேன் எப்படி அரைப்பட்டிருக்குன்னு பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம தண்ணியில் கழுவி வச்சுருக்க மாங்காய் ஊறுகாவை அந்த மாங்காவை செப்பரேட்டாக ஒரு பவுலில் எடுத்துக்கிடுங்க. நம்ம இப்போ அதுக்கு மசாலா பண்ண போகிறோம். மசாலா கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் தனியாக நீங்கள் எடுத்து வைக்கிறது நல்லது. வத்தல் தூள் இருந்துன்னா நீங்கள் வத்தல் தூள் கொஞ்சம் எடுத்து போடுங்க. உங்கள் தேவையான அளவுக்கு எடுங்க. நிறையா உரைப்புன்னா நீங்கள் கொஞ்சம் நிறையா 2-3 ஸ்பூன் போடலாம். அப்படி உங்களுக்கு குறைய உரைப்பு தேவைப்படுதுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூனோ இல்லை அரை ஸ்பூனோ நீங்கள் போட்டு முடிக்கலாம். இப்போ ஊறுகான்னும் போச்சுல நம்மளுக்கு நிறையா தூள் போடுறது நல்லது. அதனால நீங்கள் கொஞ்சம் நிறையாவே போடுங்க. அது கூட சேர்ந்து உப்பு. இந்த காம்பினேஷனை பார்த்தீங்கன்னா அந்த சும்மாவே மாங்காவை நல்லா தின்றலாம் அப்படின்னு தோணும் நம்மளுக்கு. ஆனால் இப்போ ஊறுகாய் பண்ணனால நம்ம சும்மா திங்கக்கூடாது.
அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அந்த தூளை நீங்கள் எடுத்து போடலாம். கடுகும் வெந்தயமும் நம்ம சுட்டு அடுப்பில், அதுக்கடுத்தால அதை நம்ம மிக்சியில் அரைச்சி அந்த தூள் தான் இந்த தூள். அதையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க நல்லா. ஆல்மோஸ்ட் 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 நம்ம மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிக்கிட்டே இருக்கிறது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ ஒரு தவா எடுத்துக்கிடுங்க. அதில் நீங்கள் நல்ல எண்ணெயை போட்டு அதுக்கடுத்தால கொஞ்சம் கடுகை போடுங்க. கடுகு போட்ட பிறகு கடுகு நல்லா டப் டப் டப்புன்னு அந்த இது தெரியணும். இந்த தெரியுது பாருங்கள் எவ்வளோ அழகா. அதுக்கு அடுத்தால நீங்கள் கொஞ்சம் கிண்டுங்க. அதுக்கடுத்தால நீங்கள் கொஞ்சம் வெள்ளைப்பூடு கொஞ்சம் போடுங்க. பூண்டு கொஞ்சம் 2-3 கட் பண்ணி அழகாக போட்டுக்கிடுங்க. பூண்டு நீங்கள் நிறைய போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூண்டு வந்து அந்த மாங்காய் ஊறுகாய்க்கு டேஸ்ட்டை தான் கொடுக்கும். அதுக்கடுத்தால மிளகா, வத்தத்தூள் போடலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த வத்தலும் போடலாம். இல்லை நீங்கள் மிளகாவும் போடலாம். ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் போடுங்க. இது சோடா பொடி நீங்கள் அதை வந்து கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். போடலாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருவேப்பிலை போடும் போச்சுல கொஞ்சம் தூரமாகவே நின்றுக்கிடுங்க. அந்த கேமராவை கொஞ்சம் தூரத்தில் கொண்டு போயிருக்கேன், தெரிக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை போடும் போச்சு தூரமாக பண்ணி நின்று போடுங்க. அங்கே பாருங்கள் சோறு எவ்வளோ அழகாக வெந்துட்டு இருக்குன்னு. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க மாங்காய் அப்படியே நீங்கள் அடுப்பில் போட்டுடலாம். எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள், ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு கடந்து நீங்கள் இந்த கிண்டி கிண்டி அப்படியே விட்டுட்டு இருங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு. இவ்வளோ தான். இவ்வளோ அழகாக நம்ம கிண்டி பார்க்கறதுக்கே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த இது வந்து பாயில் ஆகும். நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளேவர், எவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்குது பார்க்கறதுக்கே. நீங்கள் இப்போவுமே இந்த வீடியோலேயே நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு தோணும். நீங்கள் இதை கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணலாம்.
பாருங்கள், ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம சோறு கூட வச்சு திங்க போகிறோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி தயிர் குழம்பு. இந்த தயிர் குழம்பு ஊற்றி நான் மாங்காய் ஊறுகாவை சைடில் வச்சு திங்கிறதுக்கு வச்சுருக்கேன். தின்னு பார்த்தேங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா? அப்படியே இன்னும் நிறைய வச்சு திங்கலான்னு தான் தோணும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.